புதுச்சேரியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தட்சிணாமூர்த்தி தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று பிப்ரவரி 1, 2026ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 7 மணி அளவில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குடும்ப தலைவரை இழந்த பயனாளிகளுக்கு புதுச்சேரி அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் குடும்ப தலைவரை இழந்து வறுமையில் வாடும் 30 பயனாளிகளுக்கு ராஜீவ்காந்தி சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் நிதியுதவி பெறுவதற்கான ஆணையினை பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது.
ஏதோ ஒரு சாதனையை சொல்லி சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு சாதனையை சொல்ல சொல்லுங்க. முதியோர் பென்ஷனை வந்து 1 ரூபா உயர்த்த முடியுதா அவங்களுடைய ஆட்சி காலத்துல? கவர்னர் கிட்ட போய் பல தடைகள் இருந்தாலும் இன்றைக்கு வந்து வந்த உடனே 500 ரூபாய் உயர்த்தினாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு 500 ரூபாய் உயர்த்தி இருக்கிறாரு. பெண்களுக்கான, சுருக்கமா சொல்றேன், பெண்களுக்கு ஒரு மதிப்பு வரணும். குடும்பத்தில் 1000 ரூபாய் கொடுத்தாரு, 2500 ரூபாய் பெண்களுக்கு வந்து அந்த திட்டத்தை வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. வீடு கட்டுற லோனு 3 லட்சம் ரூபாயில இருந்து 5 லட்சம் ரூபாய் நாமளும் வந்து கிட்டத்தட்ட நிறைய நம்ம செஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு வந்து எனக்கு வந்து இது அதிகப்படியான வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்சுக்கிறீங்கனாக்கா என்னுடைய அரியாங்குப்பம் தொகுதி மக்களுக்கு நான் வந்து நன்றி சொல்லணும். இன்னைக்கு வந்து உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபாய்க்கு வந்து நாம் வந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வந்து சிறப்பா நாம வந்து செஞ்சுன்னு இருக்கிறோம். பார்க்க போனா 100 ஆண்டு பள்ளியை கட்டியிருக்கிறோம். இப்ப ஒரு லைப்ரரி படித்த இளைஞர்களுக்கு வந்து லைப்ரரி டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட லைப்ரரி வந்து ஆர்கிடெக்டை உருவாக்கி இருக்கிறோம். 3 அங்கன்வாடி கட்டின்னு இருக்கிறோம். மொத்தம் வந்து 5 அங்கன்வாடி வரப்போகுது. 3 அங்கன்வாடி கட்டினு இருக்கிறாங்க. அந்த உடனே தேங்காய் திட்டுல வந்து ஒரு துணை ஆரம்ப சுகாதார நிலையத்தை வந்து 30 ஆண்டு காலம் வந்து அந்த ஆரம்ப சுகாதார இடம் எடுத்து போட்டு ஆரம்ப சுகாதார நிலையமே இல்லாத இருந்தது, அதாவது வாடகையில் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து நம்ம புதிதாக அவங்களுக்கு ஒரு இதை பண்ணி இப்போ பார்க்க போனீங்கன்னாக்கா நம்முடைய வீராமண்ணம் துணை ஆரம்ப சுகாதாரம் மாத்திரை வாங்குற இடத்துல ஷெட்டு போட்டுருக்கிறோம். அதே மாதிரி இங்க அரியாங்குப்பம் ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னாக்கா அங்கே மாத்திரை வெயில்ல மழையில நம்ம ஜனங்கள் வந்து கஷ்டப்படுவாங்க. அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் போகணும். ஏன்னாக்கா எனக்கு அந்த இடத்துல உட்கார வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு நான் ஒரு சாதாரண விவசாய வீட்டு பிள்ளையா இருந்தாலும் என்ன அந்த இடத்துல உட்கார வச்சு நீங்க நான் செய்வேன்ற ஒரு நம்பிக்கையோட எதிர்பார்ப்போட உங்களுடைய எதிர்பார்ப்பு இணங்க அதை நம்ம செஞ்சிருக்கிறோம். முருகப்பாக்கத்துல வந்து அதே மாதிரி அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துல அதே மாதிரி ஷெட்டு போட்டுருக்கிறோம். தேங்காய் திட்டில தான் நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம்.
நம்முடைய கரும காரியங்கள் செய்யறதுக்கு இதுல பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய தேங்காய் திட்டுல வந்து வந்த உடனே ஒரு சுடுகாடு நம்ம வந்து அங்க அந்த இடுகாடு இது மக்களுக்கு வந்து அந்த எரிபொருள் தகன மேடை நம்ம வந்து அங்க அமைச்சிருக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் சொல்றேனாக்கா இது எல்லாம் வந்து நம்முடைய ஐயா ரங்கசாமி ஐயாவுடைய ஆட்சி காலத்துல பல ஆண்டுகளாக எந்த எல்லா இதுவும் கிடப்பில் கடந்த எல்லாம் இன்னைக்கு போட்டு நீ பண்ணியிருக்கிறோம். நம்முடைய போக்குவரத்து நெரிசலை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ராஜீவ்காந்தி சிலையில இருந்து அதாவது வந்து இந்திரா காந்தி சிலை வரும் மேம்பாலம் வருது. அதுக்கு பூர்வாங்க வேலை நடந்தது. அது மட்டும் இல்ல, நம்முடைய பாத்தீங்கன்னாக்கா முருங்கைப்பாக்கத்துல இருந்து மரப்பாலம் போறவர்களும் நமக்கு வந்து அதாவது போக்குவரத்து இட நெருக்கடி ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த நெருக்கடியை போக்குறதுக்கு நம்முடைய இதுல வந்து முருங்கைப்பாக்கத்துல இருந்து மேம்பாலம் அமைக்க போறாங்க. அதுக்கான பூர்வாங்க வேலையெல்லாம் நடந்துன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாம இங்க நம்ம ஜங்ஷன்ல இருந்து உள்ளோட வரலும் 4 வழிச்சாலையா உருவாக்கப்படுறாங்க. பல திட்டங்கள் நம்ம எவ்வளவு சொல்லலாம். பெண் குழந்தை பிறந்த சலிப்படையக்கூடிய காலகட்டத்தில் வந்து பெண் குழந்தைக்கு வந்து 50,000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. அந்த 50,000 ரூபாய் டெபாசிட் வந்து அது 18 வயசு ஆகும்போது 5 லட்சம் ரூபாய் ஆகும். அதோட படிப்பு செலவுக்காகவும் இல்ல அதோட திருமண செலவுக்காகவும். இப்படி மக்களை பத்தி சிந்திக்கக்கூடிய ஒரே அரசு ஐயா ரங்கசாமி ஐயா அரசு தான். வாயால் சொல்றதுதான் செய்யறதுதான் சொல்லுவாரு, செய்யறதுதான் சொல்றதுதான் செய்வாரு, அதே மாதிரி செய்யறதுதான் சொல்லுவாரு. இப்படி ஒரு மக்கள் நமக்கு வந்து அரிசி எடுத்துட்டீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து கடந்த காலம் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பணம் கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு 20 கிலோ அரிசி, இன்னைக்கு 20 கிலோ அரிசி, சிவப்பாட்டை 20 கிலோ அரிசி, மஞ்சாட்டைக்கு 10 கிலோ அரிசி எல்லாருக்குமே நம்ம வந்து அதை கொடுத்து நடைமுறையில் வந்து போச்சு. கோதுமை 2 கிலோ கோதுமை, கேழ்வரகு மாவு இன்னும் ஒரு மாதங்கள்ல வந்து கட்டாயம் வந்துடும். இப்படி பல திட்டங்கள் பிள்ளைங்களுக்கு பார்க்க போனாக்கா சிறுதானியம். அது மட்டும் இல்லாம சைக்கிள் மிதி விடுபட்ட சைக்கிள் கொடுத்தா லேப்டாப் இன்னைக்கு வந்து +2 படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து லேப்டாப் மடிக்கணினி அதை வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப 23ல இருந்து விடுபட்டதை கூட இப்ப கொடுக்க போறாங்க. இப்படி படிக்கக்கூடிய பிள்ளைங்க பத்தி சிந்திக்கிறதும் படித்த பிள்ளைங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கும் நல்லா சிறப்பான ஆட்சி ஆண்டு கொடுக்கிற நம்ம ஐயா ரங்கசாமி ஆட்சி மட்டும்தான். இதுல எந்த மாற்றம் கிடையாது. இன்னைக்கு வருவாங்க, நான் இவ்வளவு சொல்றேன்னா இவங்களால நான் என்னுடைய அரசுல நான் நம்ம ஊர் தொகுதியில மட்டும் சொல்றேன். ஒரு ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஊர் தொகுதியில மட்டும் நம்ம இவ்வளவு பேருக்கு இவ்வளவு செஞ்சிருக்கிறோம். ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறேன், 100 ஆண்டு பள்ளிக்கூடம் கட்டுறேன், லைப்ரரி கட்டுறேன், 3 அங்கன்வாடி கட்டுறேன். அது மட்டும் இல்ல 54 கோடியில வந்து ஒரு மினி துறைமுகம் வீராம்பட்டினத்தை கட்டினு இருக்கிறாங்க. அது வந்து சிறப்பான ஒரு திட்டம், மீனவ மக்கள் பயனடைகிறதுக்கு சிறப்பான தோட்டம். அந்த ஊர்ல வந்து 18 கோடி ரூபாய்க்கு வந்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி குடிதண்ணிக்கு மேல்நிலை நீர் தேக்க தொட்டி. ஏன்னா அந்த வாய்ப்பை எனக்கு நீங்க கொடுத்தீங்க, அது நம்ம அது போல பண்ணிட்டு இருக்கோம். இப்படி பல திட்டங்கள், எண்ணற்ற திட்டங்கள். எதுக்கு சொல்றேனாக்கா, வாக்குப்புண்ணு நீங்க வந்து இருக்கிறாங்களா பாத யாத்திரை, அவங்களால ஒரு சாதனையை சொல்ல முடியுமா? இல்லாத புடைச்சு புடைச்சு பேசு, இதுல ஊழல் அதுல ஊழல், இப்படியே மக்கள்கிட்ட பொய்யெல்லாம் சொல்லி சொல்லி மதிப்புரிய நாராயணசாமி அவர்கள் வந்து நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை இன்னும் 50 ஆண்டு காலத்துக்கு பின்னோக்கி தான் எடுத்து போனாரு. இன்னும் அவருடைய ஆட்சி காலம் வந்து அப்படிதான் இருக்கும், இதுல எந்த மாற்றமும் கிடையாது. மக்களாகிய நீங்க வந்து யாரு வந்தா, யாருடைய ஆட்சி இருந்தா உங்களுக்கு உதவியா இருக்கும், யாரு வந்தா மக்களை பத்தி சிந்திக்கக்கூடிய அரசா இருக்கும், யாரு வந்தா நம்முடைய படித்த பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், யாரு வந்தா பெண்களுக்கான திட்டங்கள் வரும், யாரு வந்தா நம்ம பிள்ளைங்க வந்து பாதுகாப்பான சூழலை போக முடியும். பெண் பிள்ளைங்களுக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீ குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு தான் அந்த ஒரு குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கோ செய்யறதுக்கோ ஒரு பட்ஜெட் போட்டு வாழக்கூடிய குடும்ப தலைவருக்கு தான் அதை பத்தி தெரியும். அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருது. இப்போ பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த சுழல் நிதியை பிடிஓ ஆபீஸ் மூலியமா உங்களுக்கு வந்து சுழல் நிதியெல்லாம் கொடுத்து பல கோடி ரூபாய் வந்து நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை வந்து எங்களுடைய புதிய அரசு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடிய மத்திய அரசுடைய உதவியோடு இன்னைக்கு நம்ம சிறப்பாக செஞ்சீங்க. இது ஏன் நான் சொல்றேன்னாக்கா, இந்த பாத யாத்திரை வராங்களா அவங்களால ஒரே ஒரு சாதனையை சொல்லி அவங்க ஓட்டு கேட்க முடியுமா? அவங்களால ஒரே ஒரு சாதனையை சொல்லி பாத யாத்திரை போக முடியுமா? என்னுடைய தொகுதி மட்டும் நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இப்ப பாத்தீங்கன்னாக்கா தினகரன் பேப்பர்ல கூட ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க. தினகரன் பேப்பர்ல நியூஸ் போடும்போது புதுச்சேரி மாநிலத்து மூலப்பட்ட தொகுதி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தான் இருக்கிறார். ஆனா இன்னைக்கு அது புதுச்சேரி மாநிலத்தை முதன்மையாளர் சொல்லி அவங்களுடைய நாளேடுல போட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய தொகுதின்னு போட்டிருந்தாங்க. எதுக்கு சொல்றேனாக்கா, அவங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசு தான் திமுக, அந்த இதுல இருக்கக்கூடியதான் திமுக இருக்குது. அப்படி இருக்கும்போது எந்த வித பாகுபாடும் இல்லாம இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரே அரசு ஐயா ரங்கசாமி அவருடைய ஆட்சி, அவருடைய அரசு, அவருடைய காலங்கள் வந்து பொற்காலங்கள். அவர் வரும்போதெல்லாம் உதவித்தொகை உயர்த்துறது நல்லா சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து அவருடைய காலத்துல தான் எல்லாமே பென்ஷனு எல்லாத்தையுமே உயர்த்தக்கூடியது ஒரே அரசு. பிள்ளைங்களுக்கு வந்து அந்த இது பாத்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் வந்து ஊனமுற்றவர்கள் வந்து நீ யாருக்குமே வந்து வண்டி இல்லாத ஆளே கிடையாது. 65% இருக்கவங்களுக்கு வண்டி, மோட்டார் சைக்கிள் இப்படி, அதாவது வந்து அயன் பண்றவங்களுக்கு அயன் பண்றவங்களுக்கு அயன் பாக்ஸ், அது மட்டும் இல்லாம வண்டி எல்லாருக்குமே. நம்ம தொழிலை போனா யாருமே வாங்கலன்றது ஆளை தேடுறான், யாரு வாங்கணும் இன்னைக்கு தேடின்னு இருக்கான். அப்படி ஒவ்வொரு நம்முடைய தொகுதியை ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். நான் எதுக்கு பேசுனாக்கா, இந்த வாக்கப்பண்ணவங்க வராங்களா, பாத யாத்திரை வராங்களா, அவங்க ஏதாவது ஒரு இதை பற்றி சொல்ல முடியுமா? பொய்யா இதை பண்ணாங்க, இது ஊழலா, ஏதாவது நிரூபிக்க முடியுமா?
ஏதோ நிரூபிங்க. ஒரு தவறு பண்ணப்பட்டா கூட ஒரு தவறு பண்றனாக்கா அது வந்து ஆதாரத்தோட தான் சொல்லணும். ஆதாரத்தோட சொல்லக்கூடிய ஒரு அரசு இல்லாத ஒரே பொய்யை மாத்தி மாத்தி சொல்லக்கூடிய கடந்த காலம் இருக்கக்கூடிய அரசு செய்த ஐயா ரங்கசாமி ஆட்சி மீண்டும் வரணும். அதுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு வேணும். மக்களாகிய நீங்கள் சிந்திச்சு சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று கூறி இதுக்கு வந்திருந்த அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தோழர்களுக்கும் இந்த நிகழ்வுல வந்து பயனடையக்கூடிய குடும்ப தலைவி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
முன்னதாக 31-01-2026 சனிக்கிழமை அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட 4 பயனாளிகளுக்கு புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் இனத்தவர் நலத்துறை மூலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரின் பரிந்துரை அடிப்படையில் தொடர் நோய் சிகிச்சைக்கான மாதாந்திர உதவித்தொகை ரூபாய் 3000 பெறுவதற்கான ஆணையினை அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ரா. பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பயனாளிகளுக்கு வழங்கி முதல்வரின் சாதனைகளை விளக்கி கூறினார். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் முதல்வரால் மட்டுமே புதுச்சேரிக்கு நன்மை செய்ய முடியும் என்றும், ஆகையால் அனைவரும் ஒன்றிணைந்து வருகின்ற சட்டசபை தேர்தலில் நமது மக்கள் முதல்வரின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினருக்கு ஆதரவளித்து மக்கள் முதல்வரின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நடைபெற்ற இந்த தொடர் 2 நாள் நலத்திட்ட உதவியை வழங்கும் நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினரின் உதவியாளர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.